ஓடும் பேருந்திலிருந்து தவறி விழுந்து 9 மாத குழந்தை பலி என்ற சோகமான செய்தியை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது அரங்கேறி இருப்பது சேலம் மாவட்டத்தில். செய்தியாளர் நல்லமுத்து இணைகிறார். நல்லமுத்து, இந்த சம்பவம் எப்படி அரங்கேறியது?
வணக்கம். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே அரசு பேருந்தில் பயணம் செய்த பொழுது ஓடும் பேருந்திலிருந்து தவறி விழுந்த 9 மாத ஆண் குழந்தை உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியது. தருமபுரி மாவட்டம் முத்தம்பள்ளி கருகலூர் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜதுரை முத்துலட்சுமி தம்பதியினருக்கு 7 வயதில் ஒரு பெண் குழந்தையும் நவனீஸ் என்ற ஆண் குழந்தையும் 9 மாத ஆண் குழந்தையும் உள்ளது. இவர்கள் கோவையில் உள்ள பகுதியில் கட்டிட தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு தனது சொந்த ஊருக்கு இருப்பிற்காக சென்றுவிட்டு மீண்டும் கோவை சென்ற பொழுது சேலத்திலிருந்து நேற்று இரவு அரசு பேருந்தில் ஓட்டுநரின் அருகில் உள்ள இருக்கையில் அமர்ந்து சென்றுள்ளனர். அப்பொழுது ஓட்டுநர் மற்றும் நடத்துனரிடம் முன்பக்க கதவை அடைக்கும்படி கூறியுள்ளனர். இதனையடுத்து சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே வளையக்காரனூர் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் அரசு பேருந்து சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநர் திடீரென பிரேக் பிடித்ததால் ராஜதுரை இடது தோளில் வைத்திருந்த 9 மாத குழந்தை நவனீஸ் தவறி விழுந்து படிக்கட்டு வழியாக தவறி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி நல்லமுத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் BREAKING நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும்
வெரி பேட்.
தந்தி டிவி ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.